Hi friends, welcome to Malathys World. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் இந்த ஏழு நாள் இந்த கந்த சஷ்டி விரதத்தை எப்படி வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன ஒரு mini vlog தான். ஃபஸ்ட்டு டே காலையில் எழுந்து குளிச்சுட்டு அந்த ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா நம்ம அதில் தீபம் ஏற்றி வழிபட ஆரம்பித்தோம். ஸோ ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஒரே ஒரு தீபம் வச்சு வழிபட ஆரம்பித்து படிப்படியாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தீபமாக இன்க்ரீஸ் பண்ணி ஆறாவது நாள் ஆறு தீபம் ஏற்றி சஷ்டி விரதம் சூரசம்ஹாரத்தை பார்த்து கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்குன்னா, டெய்லியும் காலையில எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சன் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை ரூமை சுத்தம் பண்ணிவிட்டு கோலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணுவோம். டெய்லியுமே கோலத்தை க்ளீன் பண்ணிவிட்டு புது கோலம் போடுவோம். அது மட்டும் இல்லை, ரெண்டு வேளையுமே கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுவேன். ஸோ கந்த சஷ்டி பாராயணம் ப்ளஸ் திருப்புகழ் ரெண்டுமே நான் வந்து பாடுவேன். ஸோ காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை, அப்படி தான் என்னோடய கந்த சஷ்டி ஃபுல்லாக போயிடுச்சு. என்னோடய ஃபாஸ்டிங் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேளை, அதுவும் நைட்டு, அதுவுமே பாதி, அதாவது அரை சாப்பாடு தான் சாப்பிட்ற மாதிரி நான் வந்து விரதம் இருந்தேன். அது அவங்கவுங்களோட இஷ்டம், எந்த அளவுக்கு சாப்பிட்றாங்க சாப்பிடல. நான் வந்து சால்ட்டு போடாமல் வந்து சாப்பிட்டேன். சால்ட்டு போடாமன்றதுனால ஸ்வீட்ஸோ சக்கரை பொங்கல் அந்த மாதிரிலாம் சாப்பிடல. தயிர் சாதத்தில் உப்பு இல்லாமல் சாப்பிட்டு விரதம் இருந்தேன். கடைசி அந்த த்ரீ டேஸ் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு கண்டினியூஸாக போனேன். ஃபிஃப்த் டே வந்து நார்மலாக வந்து இங்கே ஹிந்து டெம்பிள் ஆஃப் Atlanta அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு Thiruchendur கோலத்தில் இருக்க முருகரை பார்த்துட்டு வந்தேன். எனக்கு Thiruchendur முருகன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த அலங்காரத்தில் இருக்க முருகனை பார்க்குறதுக்காகவே ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ஸோ நான் இருக்கிறது யூஎஸ்ன்றதுனால சூரசம்ஹாரம் வந்து முன்னாடியே வந்துடும். ஸோ எனக்கு வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து, அதாவது சண்டேவே சூரசம்ஹாரம் வந்து பண்ணியாச்சு. ஸோ சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு திருப்பியும் விளக்கேற்றிட்டு கந்த சஷ்டி பாராயணம் பாடிட்டு அன்னையோட நைட்டு வந்து கொஞ்சம் உப்பு இல்லாமல் தயிர் சாதம் வச்சு படைச்சிட்டு சாப்பிட்டாச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம். ஸோ அதுக்கு வந்து ஆறு மணிக்கே கோயிலுக்கு போயாச்சு. அதான் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் போயாச்சு மண்டே அன்னைக்கு. ஸோ போன உடனே வந்து நம்ம வந்து ஸ்பான்சர் பண்ணலாம், இந்த மாதிரி பாலாபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பான்சர் பண்ணலாம். நாங்கள் வந்து திருக்கல்யாணத்துக்கும் அப்புறம் பாலாபிஷேகத்துக்கும் ஸ்பான்சர் பண்ணியிருந்தோம். ஸோ பாலாபிஷேகம் பார்த்திங்கன்னா ப்ரீஸ்ட் வந்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் பால் கொடுப்பாங்க. அந்த அவங்களே சொம்பு பால் எல்லாமே அங்கேயே கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம வந்து கடவுளோட பாதத்தில், வள்ளி தேவசேனை பாதத்துலேயும் முருகர் பாதத்துலேயும் ஊற்றி நம்ம கையால் அபிஷேகம் பண்ணலாம். ஸோ பால் அபிஷேகம் முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இளநீர் அபிஷேகம் பண்ணாங்க, மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம் எல்லாத்தையும் கடைசியாக பண்ணி முடித்ததுக்கப்புறம் திருக்கல்யாணத்துக்காக சாமியை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் கந்த சஷ்டி பாராயணம் போட்டு நம்ம எல்லாருமே கோயிலில் கந்த சஷ்டி பாராயணம் பாடிட்டு இருந்தோம். பாடி முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தடவை பாடிட்டோம். பாடி முடித்ததுக்கப்புறம் தான் முருகரை வந்து அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ முருகரும் ஆப்போசிட்டில் வள்ளி தேவயானையும் உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ கல்யாணத்துக்கான எல்லா பொருளும் ரெடியாக இருந்துச்சு. அதே மாதிரி கயிறு கொடுத்து ரெண்டு பேரையும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாற்றி மாற்றி காப்பு கட்ட வச்சாங்க. காப்பு கட்டிட்டு அதே மாதிரி சாமிக்குமே காப்பு கட்டினாங்க. காப்பு கட்டிட்டு அப்படியே முறையாக, அதாவது கல்யாணம் எப்படி நடக்குமோ அதே ப்ரொசீஜரில் கல்யாணம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. காப்பு கட்டினதுக்கப்புறம் மாலை மாற்றுறதுக்காக அந்த மாலை மாற்றினால் சாங் போட்டு டான்ஸ் ஆடிட்டு வந்து ரெண்டு பக்கமும் மாலையை மாற்றினாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளை கன்னிகாதானமும் பண்ண வச்சாங்க. அதாவது வள்ளி தேவசேனைக்கான கன்னிகாதானமும் பண்ண வச்சாங்க. நம்ம அந்த மாதிரி கன்னிகாதானம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட நாற்பது தலைமுறைக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ நம்மளால முடிஞ்ச ஒரு தட்சணையை போட்டு கன்னிகாதானமும் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலாக the most awaited moment, முருகனோட கல்யாணம். ஸோ மாங்கல்யத்தை எடுத்துகிட்டு வந்து ஐயர் வந்து வள்ளிக்கும் தேவயானைக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகரும் தேவயானியும் சேர்ந்து பக்கத்தில் வந்து காட்சி தர்றதுக்காக திருமண கோலத்தில் வள்ளி தேவயான சமேத சண்முகராக வந்து நமக்கு காட்சி தர்றதுக்காக வந்து ரெண்டு பேரையும் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் வச்சு நம்மளுக்கு காட்சி தந்தாங்க. தரிசனம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் நிம்மதியாக தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் மணி பத்தரை ஆயிடுச்சு. வீட்டுக்கு போய் நிம்மதியாக வந்து தூங்கினேன்னு தான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த கந்த சஷ்டிக்கு உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சாலும் சரி, முடியலனாலும் சரி, முருகனோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவரை நினச்சாலே போதும், உங்களுக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like, share and subscribe to Malathys World. Thanks for வாட்சிங்.